தமிழ் சினிமாவில் தொடர் வெற்றிகளால் உச்ச நடிகர்களுடன் நடிக்க வாய்ப்பு பெற்ற நக்மா திடீரென மொத்த சினிமா கெரியரை இழந்ததற்கு காரணமே ஒரு நடிகரால் தான். ஆனால் அந்த நடிகர் இன்னமும் சினிமாவில் இருக்கும் நிகழ்வு குறித்து தகவல் வெளியாகி இருக்கிறது. மாடலிங்கில் தன் கெரியரை தொடங்கியவர் நக்மா. அப்போ சங்கர் தன்னுடைய காதலன் படத்துக்கு ஹீரோயினை தேடிக்கொண்டிருக்கிறார். ஜென்டில்மேன் படத்தின் வெற்றிக்கு பின்னர் முன்னணி நாயகிகள் அந்த படத்துக்கு போட்டி போடுகின்றனர். ஆனால் சங்கர் புதுமுகத்தினை தேடிக்கொண்டு இருக்கிறார். அப்பொழுதுதான் ஆடிஷன் நடக்கிறது. அந்த நேரத்தில் நக்மாவின் தெலுங்கு படத்தினை சங்கர் பார்த்துவிட அவரையே காதலனுக்கு ஓகே செய்து விடுகிறார். முதல் படமே மிகப்பெரிய ஹிட் கொடுக்க அடுத்து ரஜினிகாந்தின் பாஷா படத்திலும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படம் உலகளாவிய ஹிட். நக்மாவின் கெரியர் உச்சகட்டமாக இருந்தது. தொடர்ந்து பல மொழி சினிமாவில் நடிக்க தொடங்கினார். இருந்தும் தமிழ் படங்களுக்கே நக்மா அதிக முக்கியத்துவம் கொடுத்து நடித்தார். பெரிய நாயகியாக இருந்தாலும் நக்மா பல வருடம் சினிமாவில் இல்லை. அதற்கு காரணம் கிட்டத்தட்ட கிசுகிசுக்கவே என்பதுதான் அதிர்ச்சியான செய்தி. நக்மாவுக்கும் சரத்குமாருக்கும் காதல் என்று தொடர் கிசுகிசுக்கள் பரவியது. அதற்கு சரத்குமார் மீடியாக்கள் மீது கோபத்தினை காட்டினார். இருந்தும் நக்மாவுக்கு ஈசிஆரில் தனி வீடு வாங்கி கொடுத்திருப்பதாகவும் தனி குடித்தனம் செய்கிறார்கள், ரகசிய திருமணமாகிவிட்டது என தொடர் வதந்திகள் வந்தது. அதில் சரத்குமாரின் புகழ் கொஞ்சமும் அசரவே இல்லை. ஆனால் நக்மாவின் கெரியர் சறுக்கியது. கிட்டத்தட்ட காணாமல் போய்விடும் நிலைக்கு வந்தவர் பின்னர் மொத்தமாக சினிமாவிலிருந்து விலகி அரசியலுக்குள் நுழைந்து விட்டார் நக்மா அவர்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.